எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, நிறுத்தி நிதானமா செம்மையா சிறப்பா காரியத்தை செய்து வெற்றி பெறுவதுல நம்முடைய தனுசு ராசியை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. இது மட்டும் இல்ல, யாராவது ஏதாவது பிரச்சனை வந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட பிரச்சனையோட வந்தாலும் சரி, அவங்களுக்கு சரியாக வழிகாட்டக்கூடிய அமைப்பு தனுசு கிட்ட தான் இருக்கு. ஸோ இதனாலவே இவங்களை சுத்தி ஒரு பெரும் கூட்டம் இருக்கும். பெரிய ஒரு பட்டாளத்தை வச்சிருப்பாங்க. நட்பு கூட்டமா இருக்கட்டும், உறவுக்கார கூட்டமா இருக்கட்டும், சொந்த பந்தங்களை யாரு என்ன செய்யணும்னாலும் சரி இவங்க கிட்ட தான் வந்து ஆலோசனை கேட்பாங்க. அந்த அளவுக்கு துல்லியமான எதிர்காலத்தை கணிக்கூடியவங்க. அப்படின்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க போல இருக்குது. மத்தவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்க, திட்டம் போடுறாங்க அப்படின்னா அப்படி அப்படின்னு நீங்க சொல்லிட முடியாது. சொல்லுவாங்க இல்லையா, தனக்குன்னு வரும்போது சுயநலமா இருக்கிறவங்க ஒருத்தங்க, ஆனா தனக்குன்னு வரப்ப அப்புறம் பாத்துக்கலாங்கிறதுல ஒருத்தங்க இருப்பாங்க. அதுல நான் ரெண்டாவதா சொன்ன ரகம் தாங்க இவங்க. தனக்குன்னு வரப்போ பாத்துக்கலான்னு கேர்லெஸ்ஸா விட்டுருவாங்க. இலக்கள் பெருசு, நோக்கங்கள் பெருசு, செய்கைகள் பெருசு, சுத்தமானவங்க, மனசு மட்டும் இல்லை செயல்பாடும் தான். இருந்தாலும் தனக்குன்னு வரப்போ கொஞ்சம் ஒதுங்கி நிக்கிறது, பெருசா கண்டுக்காம விடுறதுனாலவே நிறைய சிக்கல்களை சந்திக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல தன்னுடைய வேலையை பார்த்து பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, மத்தவங்களுடைய வேலையை பார்க்கறதுனாலவே நிறைய பிரச்சனையை சந்திப்பாங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரங்களே பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே சொல்றியம்மா அப்படின்னு கேக்குறீங்களா? ஒட்டு மொத்தம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை கைவிட்டு என்னங்களே யோசிச்சு பாருங்களேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதுங்களேன். எல்லாமே சுத்தி சுத்தி பார்த்தாக்க சிக்கலோட சிக்கலா மத்தவங்களுக்காக நீங்க செய்த வேலையா தான் வந்து நிற்கும். ஸோ இப்படி கூடிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல உருவாகி இருக்கக்கூடிய லட்சுமி நாராயண யோகம் போதும் சாமி, நீ பட்ட கஷ்டம்லாம் கொஞ்ச நாள் அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு மனசுக்கு தெம்பையும் தெளிவையும் கொடுக்க போகுது. உங்களுக்காக நீங்க யோசிக்கலன்னா பரவாயில்ல, ஆனா தெய்வம் யோசிக்க போகுது. தெய்வம் யோசிச்சிருச்சு, உனக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிருச்சு. ஸோ லக்ஷ்மி தேவியுடைய அனுகிரகமும் பெருமாளுடைய அனுகிரகமும் இரண்டும் சேர்ந்து நிதி ரீதியா, தொழில்முறை ரீதியா, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா எதிர்பாராத வெற்றியும் மகிழ்ச்சியும் செழிப்பையும் அடைய போறீங்க. அதிர்ஷ்டத்தை இந்த லட்சுமி நாராயண யோகம் அள்ளி கொடுக்க போகுது. நிறைய யோகங்கள் இருக்கு, ஆனா முற்றிலும் சாதகமாக செயல்படக்கூடிய யோகம்னு பார்த்தாக்கா லட்சுமி நாராயண யோகத்தை சொல்லும். ராஜயோகம். நிதிநிலை வலுவா இருக்கும், வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல அங்கீகாரம் கிடைக்கும், முதலீடு செய்யறதுக்கும் சரி, புதுசா தொழில் தொடங்கும் சரி. இப்போ நேரம் காலம் சிறப்பா இருக்கு. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை கூட முடிவுக்கு வரும். கடன் தொல்லையிலிருந்து முழுசா விடுபட போறீங்க. புரியுதுங்களா? குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும், வெளியூர் பயணங்கள் போவீங்க, அதற்கான வாய்ப்புகள் கைகூடி வருது, உறவுக்காரங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஒட்டு மொத்தமா நிதி ரீதி ரொம்ப சிறப்பா அமைய போகுது. புதன் மற்றும் லட்சுமி நாராயண யோகத்தால வீட்டுல செல்வம் தங்கும், பணியிடங்களை ஊதிய உயர்வு கிடைக்கும், எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய வகையில உங்ககிட்ட போதுமான பணம் இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைந்திருக்க போகுது. நினைத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு கை கூடும். தொழில் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். நெருங்கிய உறவுக்காரங்க உங்களுக்கு நிதி ரீதியா உதவி செய்வாங்க.
இதன் மூலமும் உங்களுக்கு வெற்றி தான். அதே போல தனுசு ராசி உடைய அந்தஸ்து மரியாதை அதிகமாக போகுது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளை முடிவுக்கு வரப்போகுது. படிக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்வியில சிறந்து விளங்க போறீங்க. குடும்பத்தோட வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுல பண வரவு அதிகமாகும். வீட்டுல ஒருத்தர் ரெண்டு பேர் சம்பாதிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா குடும்பத்துல இன்னும் ஒரு வருமானம் கை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்தமா தொழில், குடும்ப தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நல்ல செய்தியோட நல்ல வேலை கிடைக்கும். குழந்தை வரம் வேண்டவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். இதோட மட்டும் இல்ல, காதல் திருமணங்கள் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத நிதி ஆதாயங்கள். இதனால வரைக்கும் உங்களுடைய பணம் வெளியில மாட்டிருக்கும். இப்ப அந்த பணம் நீங்களே கேட்டு கேட்டு பார்த்து சலிச்சு போய் விட்டுருப்பீங்க. இல்ல ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நொந்து போய் விட்டுருப்பீங்க. அந்த பணம் திரும்பவும் கை கிடைக்கும். புரியுதுங்களா? வெளிநாட்டு தொடர்புகளால லாபம் கிடைக்கும். வேலையில இருக்கியா, தனியார் துறையா அரசாங்கத்துறையா, ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, ஏதாவது ஒரு துறைகளை வேலை செய்வீங்க இல்லையா, பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களுடைய வேலைகள் வெளியில பேசப்படும். மேலதிகாரிகளாகட்டும் கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. அதிர்ஷ்டகரமா உங்களுக்கு ஆதரவா நிறைய விஷயங்களை செய்வாங்க. நீ எதிர்பார்த்த சலுகைகளை வேலை செய்யக்கூடிய இடங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்டம் முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமா இருக்கு. எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுக்கு தயக்கமே பட வேணாம். அது குடும்பத்திலயா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும். அதே போல முதலீடு செய்யறதுக்குமே தயக்கம் காட்ட தேவையில்லை. நினைச்ச காரியங்கள் அனைத்துமே கைகூடும். ஒட்டு மொத்தமா தொழில் முன்னேற்றம், தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே முன்னேற்றங்க. அதிர்ஷ்டத்துடைய முழுமையான பலன் அப்படிங்கிறது தெரியுமா? தொழில புதிய வாய்ப்புகள் வரும், வணிகத்துல முன்னேற்றம் வரும், குடும்பத்துல மகிழ்ச்சியாகும். திருமணம் ஆனவங்களுக்கு இனிமையான உறவா மாறும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும். தன்னம்பிக்கையோட தைரியத்தோட மத்தவங்க தயக்கப்படுற விஷயங்களை கூட, மத்தவங்க பயப்படுற விஷயத்த கூட சர்வசாதாரணமா செய்து முடிப்பீங்க. ஆளுமை திறன் அதிகமாகுது. பேச்சின் வசீகரம் அதிகமாகுது. எதிர்பாராத அதிர்ஷ்டம்ங்கிறது திடீர் பணவரவை கொடுக்கும். வெளிநாட்டுல இருந்து பெரிய பெரிய கம்பெனில இருந்து அதிக சம்பளத்தோட நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புரியுதுங்களா? குறிப்பா கடன் பிரச்சனைகள் முழுவதுமா தீரும். அரசாங்க வேலைக்கு காத்துட்டு இருக்கீங்க, போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க, எல்லாமே சாதகமா மாறும். இன்னும் கொஞ்சம் சிறப்பா சொன்னா, தேடி வரக்கூடிய இந்த லட்சுமி நாராயண ராஜயோகத்தால உடைய தலைவிதியே மாறப்போகுது. எப்படிங்க தலைவிதியே மாறுது அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு மறைய போகுதுன்னு அர்த்தம். முன்னேற்றம் சாதாரணமா வராது. உங்களை முன்ன நிறுத்தி நிறைய விஷயங்கள் நடக்கும். திட்டமிட்ட வேலைகள் எல்லாமே சரியா செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. பணபலம், ஆள்பலம் எல்லாமே கூடுது. எதிரியுடைய தொல்லைகள் குறையுது. எதிரிகள்லாம் உங்க முன்னாடி எதுவுமே பண்ண முடியாது. தத்தளிப்பாங்க, தவிச்சு நிப்பாங்க. பல விதங்கள்ல உங்களுக்கு சாதகமான சுப பலன்கள் இந்த யோகம் வந்து கொண்டு வந்திருக்கிறதுனால குடும்ப பொறுப்புகளா இருக்கட்டும், அரசாங்க வேலையா இருக்கட்டும், அலுவலக வேலையிலுமே முன்னேற்றம், உடைய மதிப்பு மரியாதை அதிகமாகுது. அரசு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இதோட பல நிதி நன்மைகளை பெற போறீங்க. ஒருவேளை கஷ்டகாலமாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் உறவுக்காரர்கள் வகையில உதவிகள் உண்டு. தெய்வம் மாதிரி நிறைய உறவுகள் உங்களுக்கு துணை நிற்பாங்க. லட்சுமி நாராயண யோகம்ங்கிறதே அப்படிதான். வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகமாகும், செல்வம் சேரக்கூடிய நேரம் இது. உறவுகள்ல நெருக்கம் வரும், வாழ்க்கை துணை கிட்டுமே சிறப்பா இருக்கும், வாழ்க்கை தரமே மேம்பட போகுது. இதுல கடகராசியில குரு பகவான் வக்ரகதியில இருக்காரு. அடுத்த மூணு மாசத்துக்கு அப்படிதான் இருக்க போறார். இதுல புதன் சுக்கிரன் இணைவதால இந்த யோகம் உருவாகியிருக்கா. இதுல தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனுசு ராசி தனுசு லக்னம் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறாங்க. ஏழாம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு. சனியின் பார்வையும் இருக்குது. வேலையில எது நாள் வரைக்கும் பிரச்சனை இருந்திருக்கும், அதிக அழுத்தம் இருந்திருக்கும், என்ன பண்றோம் ஏது பண்றோம் ஒரு புரிதல் இருந்திருக்காது. ஆரோக்கியத்துல கை வலி, கால் வலி, முட்டி வலி, தலைவலி, கண் தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்ப சரியாகுது. புரியுதுங்களா? உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் இல்ல, அம்மாவுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம்ன்றது தந்தையுடைய ஆரோக்கியம் சேர்த்து சொல்றேன். குடும்பத்தோடைய ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியம் சிறப்பா மாறும். இதுல உத்தியோகம் மற்றும் வியாபாரத்துல பெரிய மாற்றத்தை நீங்க காண போறீங்க. நூறு சதவீதம் முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். புதன் சுக்கிரன் இந்த ஹோட்டல்ல தங்குறது, மலை பிரதேசங்களுக்கு போறது, கோயிலுக்கு போறது, இந்த மாதிரி யோகங்களை உண்டாக்குறாங்க. சந்தோஷம் அதிகமா இருக்கும். வெளியூர் வெளிநாடு போறது, இன்ப சுற்றுலா போறது, ஆன்மீக பயணம் போறது, தான தர்மங்கள் பண்றது, அந்த அளவுக்கு. ஆரோக்கியத்திலேயே வந்து ஒரு சிலருக்கு ரத்த அழுத்தம், டென்ஷனு, கோபம் இதெல்லாம் இருந்திருக்கும் இல்லையா? அதெல்லாம் கண்டிப்பா குறையும். ஏன்னா பண வரவு சிறப்பா இருக்கு, நம்ம நினைச்ச காரியம்லாம் நடக்குது அப்படின்னாக்க நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆரோக்கிய பிரச்சனை சரியாகும். இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும். சந்தோஷம் மற்றும் பொருளாதார ரீதியா பார்த்துட்டோம்னாக்கா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சாதகமா தான் இருக்கு, நல்லா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் உலகளந்த பெருமாளை மனதார வழிபாடு செய்யறது இன்னும் அதிகப்படியான ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். அதே போல வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ரங்கநாதரை வழிபாடு செய்யறது உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தும். சொல்ல போனா இந்த ராஜ யோகத்தால எப்படிங்க லக்ஷ்மி நாராயண ராஜயோகத்தால தனுசு ராசி அடிச்சு ஆட போறீங்க. அதிர்ஷ்ட தேவதை உங்க கதவை தட்டும். என்ஜாய் அப்படின்ற அளவுக்கு. நல்லாதாம்மா சொல்றேன், எங்களுக்கு தான் இது நடக்க மாட்டேங்குது. இங்க ஒரு நிமிஷங்க. அதாவது உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து தனுசு ராசிக்கு பொது பலன்களா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த அதிர்ஷ்டம், ஆனா உண்மையை சொல்றேங்க, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எவ்வளவுதான் வந்து உங்களுக்கு கோளாறாக இருந்தாலும் இந்த யோகங்கள் கண்டிப்பா உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஒரு மாதிரி எக்ஸாம்பிள் சொன்னா நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, ஒரு ஒரு லட்ச ரூபாய் வந்து அவசரமா நமக்கு தேவை. ஏன்னா கடன் வாங்கியிருக்கோம், அவங்க வந்து நெருக்கடி பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரமாவது நீங்க கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துரும். நான் வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை சூழலுக்கு தகுந்தாற் போல சொல்றேன். நம்மளோட முன்ஜென்ம கர்மா இருக்கு, இப்ப நம்ம இது வரைக்கும் செய்த கர்மாக்களும் இருக்கு, அதெல்லாம் கூட கொஞ்சம் நம்ம தடை பண்ணும். அது இல்லாம நம்முடைய குடும்பத்தாருடைய ஜாதகமும் நமக்கு சில நேரங்கள்ல வேலை செய்யும். இதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஜாதகம் அப்படின்னாவே நீ சொல்றலாம் உடனே நடக்கணுமா அப்படின்னா சத்தியமா நடக்கும். அது வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என் கையில இருந்தா கண்டிப்பா நான் கணிச்சு சொல்லிடுவேன் என்ன ஏதுங்கிறது. பன்னெண்டு கட்டத்துக்குள்ளதான் என்னுடைய தலையெழுத்தே இருக்கு. ஒன்பது நவகிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுடைய பார்வை எங்க இருக்கு, அவங்களுடைய சேர்க்கை எப்படி இருக்கு, இந்த நேரத்துல எந்த யோகம் மாறுது, எந்த பேச்சு வருது, புரியுதுங்களா? வக்ர பயிற்சியா இல்ல சாதாரண பயிற்சியா? இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும், இந்த ராசிக்கு எப்படி இருக்கும், இந்த லக்னத்துக்கு எப்படி இருக்கும், இந்த பாதத்துக்கு எப்படி இருக்கும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்பிக்கையோட இருங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? ஜோதிடர் இருந்து சொல்றேன், எந்த ஒரு விஷயத்தையுமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. இப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும், லட்சுமி நாராயணனுக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. சோ புதன்கிழமை தோறும் பெருமாள் கிட்ட ஒரு வழிபாடு வைங்க. கடவுளே எனக்கு இது ஒரு வழிபாடு தான் இருக்கணும் தொடர்ந்து ஒரு ஏழு புதன்கிழமை நெய் தீபம் ஏத்துறதோ, துளசி மாலை அணிவித்து வழிபாடு பண்றதோ, உபவாசம் இருக்க முடிஞ்சா, சாப்பிடாம கொள்ளாம இருக்க முடிஞ்சா இருக்கு, நான் கட்டாயப்படுத்தல. இது ஏன் சொல்றேன்னா ஆரோக்கிய ரீதியாவும் சொல்றேன், மன ரீதியாவும் சொல்றேன். நீங்க வந்து அந்த உபவாசம் இருக்கிறப்போ உங்களுடைய மனசு முழுக்க அந்த தெய்வத்தை தான் வந்து பயபக்தியோட நாடுவீங்க. அப்படி உங்க வேண்டுதல் வந்து இந்த பிரபஞ்சம் கேட்கும். இதெல்லாம் ஒரு லிங்க் இருக்கு. சாதாரணமா நீங்க வந்து ஆஹ் சொல்லிட்டா நடந்துட போதா அப்படின்னு உதாசீனப்படுத்தினா, அதான் சொல்றாங்களே, தெய்வமே இறங்கி வந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் வராது. உங்களை நீங்க நம்புங்க, கண்டிப்பா நமக்கு நல்லது நடக்கும்ன்ற அந்த ஒரு நம்பிக்கை மட்டும்தாங்க தெய்வத்துக்கிட்ட உங்களை கொண்டு போய் சேர்த்துரும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். எங்களோட நோக்கம் உங்களுக்கு வழிகாட்டணும். ஜோதிடம் திடமான மனசுப்படுத்தி ஒரு அங்க பாருங்க, உங்களுக்கு அந்த பாதை அங்க இருக்கு, அங்க பாருங்க வெளிச்சமான ஒரு பாதை இருக்கு, அங்க வெளிச்சம் இருக்கு, அங்க போனா நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு உங்களை திடப்படுத்தி உங்களை வழிகாட்டுறது மட்டும்தான் ஜோதிடர்களான எங்களுடைய நோக்கம். கண்டிப்பா நல்லதே நடக்கும். இதோட இது நாள் வரைக்கும் நல்லது அப்படின்னா பெரும்பாலும் கஷ்டப்படுறதுக்கு பின்னாடி கொஞ்சமா கிடைச்சிருக்கும். ஆனா அந்த யோகா பலத்தால அதிக அளவுல நல்லதை பெற போறீங்க. உறவுகள் விஷயத்துல சரி, பெரியவங்க விஷயத்துலயும் சரி, ஏற்றம் உண்டு. ஆனா பெரியவங்களை வந்து கோவப்படாம பாத்துக்கோங்க. வெளியூர் போயிட்டு வரதுக்கு, வெளிநாடு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொடர்ச்சியா உங்களுக்கு இருந்து வந்து அந்த மன கஷ்டம், பண விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப தீரப்போகுது. அடுத்தடுத்த முன்னேற்றம், தடைப்பட்டுட்டே இருந்த எந்த விஷயமா வேணா இருக்கட்டும், அது வந்து அஹ் குழந்தை வர வேண்டிய விஷயமா இருக்கட்டும், திருமண விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், உத்தியோக விஷயமா இருக்கட்டும், பண வரவா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் முயற்சி பண்ணி பண்ணி தடைப்பட்டுட்டே இருந்துச்சு. அந்த விஷயங்கள்லாம் அந்த தடைகள் நீங்கும். அதே போல உறவு முறைகள்ல இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூர்ணமா நிவர்த்தியாகும். தொட்ட விஷயங்கள் அனைத்துமே துலங்கும். உள்ளூராகட்டும் வெளியூராகட்டும் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு பண வரவு கொடுக்கும். தொழில் மாற்றம், வீடு மாற்றம், வியாபார மாற்றம், வேலையை மாற்றலான்ற எண்ணங்கள்லாம் இருந்துச்சுன்னா தாராளமா போயிடுங்க. யோகம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். பழைய கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுது. பழைய நண்பர்கள் உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க போகுது. மீண்டும் பழையபடி பேசி சந்தோஷமா இருப்பீங்க. வியாபாரத்துல இருந்து வந்த பாதிப்புகள் கூட பரிபூர்ணமா நிவர்த்தியாக போகுது. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக போகுது. எடுத்த காரியங்களை வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கு. நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும்.
ஆரோக்கியத்துல மட்டும் அக்கறை வச்சுக்கணும். சத்தான உணவு சரியான நேரத்துக்கு எடுத்துக்கணும். நல்லா தூங்கணும். உடற்பயிற்சி பண்ணணும். தினந்தோறும் உடற்பயிற்சி பண்ணணும். அது நமக்கு நன்மை கொடுக்கும். அதே போல குலதெய்வ வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல பசு மாடுகளுக்கு உணவு கொடுக்கறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல செவ்வாய்க்கிழமையில முருகர் வழிபாடு அனுகூலத்தை ஏற்படுத்தும். வியாழக்கிழமையில உங்களுடைய அதிபதி குரு வழிபாடு. குருவை மறந்துட்டீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. எந்த தெய்வம் உங்களுக்கு எப்படி வந்தாலும் சரி. அதாவது நம்ம ஃப்ரெண்ட் இருக்காரு, கை நிறைய பணம் கொண்டு வராரு. வீட்டுல வந்து அப்பா அம்மாவுடைய பர்மிஷன் இல்லாம அவரை தங்க வைக்க முடியுமா? அவரை வீட்டுக்கு கூப்பிட முடியுமா? முடியாது இல்ல. அது போலதான் நீங்க குரு வழிபாடு செய்யாட்டி மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் இந்த யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது நீங்க பெருசா அனுபவிக்க முடியாது. அவரை மறக்கக்கூடாது. அனுதினமும் நீங்க குரு வழிபாடு கண்டிப்பா செய்யணும். முடியலையா வீட்லயே ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு ஓம் குரு பகவானே போற்றி போற்றி தூங்கி எழுந்த உடனே நல்லா ரெண்டு கையிலையும் தேய்ச்சிட்டு உள்ளங்கையை பார்த்து குரு பகவானே அப்படின்னு வேண்டுங்க. சரிங்களா? மத்தவங்களுக்கு வந்து வழிகாட்டணுன்ற அவசியம் கிடையாது. சுய அனுபவத்தையே வந்து பாடமா வச்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறக்கூடியவங்க நீங்க. எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே சமாளிப்பீங்க. மத்தவங்க யோசிப்பான், இவனுக்கு நம்ம ஒரு பிரச்சனை கொடுத்தோமே, எப்படி இவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான், உண்மையாக அந்த பிரச்சனை வெளியே வந்துட்டானா அப்படின்னு. ஆனா உங்க வாழ்க்கையை வந்து ஒரு பாடமா எடுத்தா பல பேருடைய வாழ்க்கை சிறப்பா மாறிடும். அந்த அளவு கஷ்டங்கள் உள்ள ஒளிஞ்சிருக்கும். ஆனா எப்பேற்பட்ட நெருக்கடி நெருக்குனாலும் சரி, கூத்துனாலும் சரி, குடஞ்சாலும் சரி, நிறுத்தி நிதானமா அடிச்சு ஆடுறவங்க தான் தனுசு. அதனால இலக்கு என்னைக்கும் தப்பாது இல்லையா? குறிப்பா சொல்றேன், இந்த லட்சுமி நாராயண யோகத்தால டிசம்பர் மாதத்துல இருந்து தனுசுடைய எதிரிகள் எல்லாமே மறையும். எதிர்ப்புகள் நீங்கி எதுலையுமே உற்சாகம் உண்டாகும். மன மகிழ்ச்சி அதிகமாகுது. பணம் செலவு பண்றதுலாம் தயங்கவே மாட்டீங்க. நண்பருடைய சேர்க்கையும் அவருடைய உதவியும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பாலாம் நிறைய பயணங்கள் போவீங்க, வெளியூர் வெளிநாடுன்னு சொல்லிட்டு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்குலாம் வேண்டிய உதவிகள், உதவிக்கு மேல உதவி கிடைக்கும். பொறுப்புகள் கூடும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி கூட கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சிகரமா மாறும். ஆனா ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையா இருக்கும். பிள்ளையுடைய மனசு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நடந்துப்பீங்க. வீண் செலவு, வரைய செலவு எல்லாமே மறையுது. ஆனா எக்காரணத்தை கொண்டும் மத்தவங்களுடைய பிரச்சனைகள்ல நீங்க ஏதாவது சண்டை சச்சரவு நடந்தாலும் சரி, இல்ல கடிச்சுக்கிட்டு கட்டிக்கிட்டு உருள்றாங்கன்னா கூட மத்தவங்களுடைய விஷயம் தலையிடக்கூடாது. பெண்களை பொறுத்தவரைக்கும் தாராளமா பணம் செலவு செய்வீங்க, தேவையானதை வாங்குவீங்க. மனசுல உற்சாகம் பிறக்கும், தேவையான உதவிகள் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளி படிப்போ கல்லூரி படிப்போ இல்ல ஆராய்ச்சி படிப்போ எது வந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான கல்வியில நீங்க முன்னேற்றம் அடைவதற்கு உறுதுணையான உதவிகள் கிடைக்கும். இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போலாமா? தாராளமா போகலாம். குடும்பத்துல அமைதி சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி கிட்ட இருந்த மனஸ்தாபம் குறையும். தேவையானதெல்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு கையில பணம் தாராளமா இருக்கும். பெண்களுக்கெல்லாம் உடைய பொறுப்புகளை அடுத்தவங்களுக்கு கொடுக்காதீங்க. அடுத்தவங்க பொறுப்புகளை ஏற்காமல் இருக்கணும், தவிர்த்தே ஆகணும். எஸ், நோ, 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 முடியாதுன்னா முடியாது அப்படி சொல்லிடணும். அதிகமான ஒப்பந்தங்களை கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலை வருது. அதிகாரத்துறையில இருக்கவங்க, அரசாங்கத்துறையில இருக்கிறவங்க, அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகளை அடைவீங்க.
வீண் விவகாரங்களை விட்டு விலகி நில்லுங்க. இது தப்புன்னு தெரியுதா ஒதுங்கிக்கோங்க. கலைத்தொழில்களுக்கெல்லாம் வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். பணத்தை எதிர்பார்த்தபடியே இருக்கும். பேச்சை மற்றவங்க சரியா புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். பேச்சுக்கு மறு பேச்சு பேசுவாங்க. அது குடும்பத்துல இருக்கிறவங்களா நீ சொன்னா சரிப்பா அப்படின்னுவாங்க. புரியுதுங்களா? குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை சிறப்பா இருக்கும். உறவுக்காரங்க மத்தியில மதிப்பு மரியாதை கூடும். திருமண முயற்சிகள் சாதகமா இருக்கும். மனசுல துணிச்சல் அதிகமாகுது. எதையோ ஒரு கை பார்க்கலாம் அப்படின்றது போல எல்லாமே சிறப்பு. உங்களை பொறுத்தவரைக்கும் வியாழக்கிழமையில முல்லை மலர் சாற்றி தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. கடன் பிரச்சனை தீரும், செல்வ வளம் சேரும். எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய ஆசைகள் இருக்குமே, அந்த ஆசைகள் வந்து ஒண்ணு ரெண்டு இல்லை, அனைத்து ஆசைகளுமே இக்காலத்துல நிறைவேறும். லக்ஷ்மியும் நாராயணரும் உடைய ஒட்டுமொத்த தேவைகளையுமே பூர்த்தி செய்து வைக்கிறாங்க. புரியுதுங்களா? அதிக நற்பலன்களை பெற போறீங்க. பண சிக்கலா, கடன் பிரச்சனையா, நிதி ரீதியா பிரச்சனையா, உங்களை பணம் வாங்கிட்டு ஏமாத்துறாங்களா, இல்லை உங்களை தேவையில்லாத கஷ்டப்படுத்துறாங்களா, நெருக்கடி கொடுக்குறாங்களா, என்ன வேணா இருக்கட்டும், அவன்லாம் சைலண்டா ஆயிடுவான். நீங்களே யோசிப்பீங்க, என்னடா அது இத்தனை நாளா நம்ம குறைச்சல் கொடுத்துட்டு இருந்தா இன்னைக்கு மரியாதை கொடுக்குறான். இப்படி இதோட தனுசு ராசி எந்த துறைகள் இருந்தாலும் சரி சாதிச்சு காட்டுவீங்க. துறைகள்ல நீங்க தான் தலைவர்கள். புரியுதுங்களா? மார்க்கெட்டிங் துறைகளுக்கெல்லாம் யோகா காலம், நல்ல லாபத்தை பெறுவீங்க. கொடுத்த டார்கெட்லாம் முடிச்சிருவீங்க. அடுத்தடுத்து ப்ரமோஷன் கிடைக்கும். ஆடம்பர வாழ்க்கை வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப வாழ்க்கைலாம் மகிழ்ச்சி மட்டும் இல்லை, செழிப்பாகவும் இருக்க போகுது. ஆக மொத்தத்துல பெருமாள் வந்து நம்ம வீட்டுல நீட்டி படுத்துட்டாரு. அங்கேயே வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இரண்டு தெய்வங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கிறதுனால சகல விதங்களையும் சௌபாகியம் நிறைஞ்சிருக்க போகுது. உடல் வலிமையும் சரி, மன வலிமையும் சரி சிறப்பா இருக்கு. சந்தோஷத்துக்கு குறை கிடையாது, ஆரோக்கியத்துக்கு குறை கிடையாது, செல்வாக்கு குறை கிடையாது, செழிப்புக்கு குறை கிடையாது. எல்லா விதங்களையுமே தனுசு தங்கு தடை இல்லாம தடைகளை உடைத்து வெற்றி கொடியை நாட்டிடுவீங்க. வெற்றி வாகை சூட பொருந்தவங்களா இந்த தனுசு ராசி மாற போறீங்க. இது வந்து கொஞ்ச நாளைக்கு மட்டும் கிடையாது, வாழ்நாள் முழுவதும் இந்த யோகம் உங்களுக்கு அடித்தளத்தை அமைச்சிரும். இந்த தளத்துக்கு மேல நீங்க என்ன பில்டிங் கட்டினாலும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அது போலதான் இப்போ இந்த நேரம் காலத்தை கரெக்டா பயன்படுத்திட்டா தனுசுடைய இலக்கு சிறப்பா முடிஞ்சிரும். எக்காரணத்தை கூட மற்ற விஷயத்தில் தலையிடாதீங்க, மற்றவங்களுக்காக பாட வைக்காதீங்க, கொஞ்சம் உங்களுக்காக யோசிங்க. எல்லாமே உங்களுக்கு கைக்குடி வந்திருக்கு. வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கணும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானே போற்றி போட்டுன்னு எழுதுங்க. கண்டிப்பா வெள்ளிக்கிழமையில லக்ஷ்மி தேவி வழிபாடு பண்ணுங்க. புரியுதுங்களா? அதே போல புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு. முதல்ல செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தொடரும். புதன்கிழமையில பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, பாதுகாப்பு கிடைக்கும்.
வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. அதன் காரணமா செல்வ செழிப்பு நிறைஞ்சிருக்கும், குறைவில்லாத நிறைவான வாழ்க்கை கிடைக்க பெறுவீங்க. ஸோ இந்த மூன்று தெய்வங்கள் தான் உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வங்கள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல வியாழக்கிழமையில உங்க குரு வழிபாடு, அது உங்களோட உசுறு போல, புரியுதுங்களா? ஸோ உங்க நல்ல மனசுக்கு இந்த யோகம் கை கொடுக்க போகுது, நினைச்சதெல்லாம் கை கூடி வரப்போகுது. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.